திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் ஐம்பத்தி நான்கு, அதிகாரம் வாழ்க்கை துணை நலம். இது ஒரு ராமாயண நிகழ்வு. ராமபிரானின் மனைவி சீதாதேவி வனத்தில் வசித்து வந்தபோது இலங்கை மன்னன் ராவணன் சூழ்ச்சி செய்து அவரை கடத்திச் சென்று இலங்கையில் அசோகவனத்தில் சிறை வைத்தார். சீதையின் இருப்பிடத்தை அறிந்த ராமர் அவரை மீட்பதற்காக ராமேஸ்வரம் வந்து பின்னர் கடலில் பாலம் அமைத்து இலங்கை சென்று ராவணனுடன் போரிட்டு அவனை அழித்து சீதையை மீட்டு வந்தார். தனது மனைவி சீதையை பற்றி ராமருக்கு நன்றாக தெரியும். இருப்பினும் மக்களிடமிருந்து வீண் விமர்சனங்கள் எழுந்துவிடக்கூடாது என்பதற்காக தன் மனைவி சீதை களங்கமற்றவள் என்பதை அனைவரும் உணர்ந்து கொள்ளும் விதமாக அவருக்கு அக்னி பரீட்சை வைத்தார் ராமர். சீதையும் தன் கணவனின் மனதை நன்கு அறிந்தவர் என்பதால் சற்றும் தயங்காமல் லட்சுமணனை அழைத்து அக்னிகுண்டம் தயார் செய்யும்படி கூறினார். முதலில் லட்சுமணன் தயங்கினார். வேறு வழி இல்லாததால் மனதை கல்லாக்கி கொண்டு விறகுகளை எடுத்து வந்து தீ மூட்டி அக்னிகுண்டம் தயார் செய்தார். கொழுந்து விட்டு எரிந்த தீயின் முன்பாக சீதை வந்து நின்றார். அக்னி தேவனை மனதில் நினைத்து, அக்னி தேவனே, நான் உனக்குள் இறங்குகிறேன், நான் கற்புடையவள் என்பதை அனைவர் முன்னிலையிலும் நிரூபித்து காட்டு என்றபடி அக்னிகுண்டத்தில் இறங்கினார். மகாலட்சுமியின் வடிவான சீதாதேவி தனக்குள் இறங்கியதும் தாயின் ஸ்பரிசத்தை உணர்ந்த அக்னி தேவன் தன்னுடைய வெப்பத்தை விடுவித்து குளிர்ந்து போனார். மனித உருவெடுத்து அவர் சீதையை அக்னிக்குள் இருந்து தன் கைகளில் ஏந்தி மீண்டும் ராமபிரானிடம் ஒப்படைத்தார். தர்மத்தின் பத்தினியான இவளை என்னால் ஒருபோதும் எரிக்க முடியாது என்று கூறி அங்கிருந்து மறைந்தார். பெண்மையிடத்தில் கற்பு என்னும் மன உறுதி இருக்க பெற்றால் அவளை விட மேலான சொத்து வேறு எதுவும் இல்லை என்பதை பெண்ணிற் பெருந்தக்க யாவுள கற்பென்னும் திண்மை உண்டாகப் பெறின் என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். பெண்மையின் பெருமை கற்பு, ஆண்மையின் பெருமையும் கற்பே. மீண்டும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.